வணக்கம். Puthuyugam நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் ஒரு மிகச்சிறந்த மிக தரமான ஒரு அறிவார்ந்த நூலை வாசிக்க இருக்கிறோம். அந்த நூலின் பெயர் நிலமும் பொழுதும். இதை எழுதியிருக்கிறவர்கள் திரு நிர்மல் அவர்கள். இவர்கள் அயல்நாடு வாழ் தமிழக இளைஞர். அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு புத்தகம். பொதுவாக நாம் புத்தக வாசிப்பு பற்றி சொல்லுகிற போதெல்லாம் சொல்லுவோம், அறிவு தேடலுக்கான ஆரம்பம் புத்தக வாசிப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த நிகழ்ச்சி அதுக்காக தான் வச்சுருக்கோம். அப்போது அந்த புத்தக வாசிப்பில் சில சமயங்களில் நல்ல புத்தகங்கள் அமையும், சில சமயங்களில் சுமாரான புத்தகங்கள்லாம் அமையும். ஆனால் இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், எல்லாத்தையும் வாசிச்சுட்டு தான் வரணும். ஒரு சில புத்தகங்கள் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நல்ல புத்தகம் என்பதையும் தாண்டி சிறந்த புத்தகம், தரமான புத்தகம் என்பதற்கெல்லாம் அப்பால் மிகச்சிறந்த ஒரு அறிவார்ந்த சிந்தனை நமக்குள்ளே ஏற்படுத்தும். அது மாதிரியான ஒரு அசத்தலான புத்தகம் இந்த நிலமும் பொழுதும் என்கிற இந்த புத்தகம். உண்மையை சொல்கிற போது இந்த புத்தகத்துடைய ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு வாக்கியமும் நம்மை சிந்திக்க தூண்டுகிறது. ரொம்ப ஆழமாக ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு அதுக்குள்ளே எந்த அளவுக்கு உள்ளே போக முடியும், நுட்பமான விஷயத்தை தர முடியும் அப்படின்னு பார்க்குற போது இந்த நிலமும் பொழுதுங்கிறது ஒரு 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 ஆச்சரியம் உண்மையிலே சொல்லணும். ஏன்னா இத்தனை புகழொலிக்கும் மிகவும் தகுதியுடைய ஒரு நூல், பல பரிசுகளுக்கும் பல விருதுகளுக்கும் தகுதியுடைய ஒரு நூலாகத்தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா இந்த இந்த நூலை பொறுத்தவரையில் திரு நிர்மல் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க என்ன கருத்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்குற போது அந்த முதல் பக்கத்திலேயே அந்த முதல் வாக்கியத்திலேயே அப்படியே நம்ம வந்து ஒரு ஒரு இன்ப அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறார். அதுதான் இந்த புத்தகம். சரி, இந்த புத்தகம் பற்றி ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னால் எப்போ நம்ம பண்ணக்கூடியது தான் இந்த நூலாசிரியர் திரு நிர்மல் அவர்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு அயல்நாட்டில் வசிக்கிறார், தமிழகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர். ஏற்கனவே ஒரு எழுதிய காணாமல் போன தேசங்கள் என்கிற நூலை நம்ம இதில் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஒரு ஒரு சில நாட்கள் முன்பாக பார்த்தோம். மிகச்சிறந்த நூல் அப்படின்னு சொல்லி தான் அதை நம்ம பண்ணோம். ஆனால் அதை விட இன்னும் பல வடி பல படிகள் மேலே உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நூலாகத்தான் இதை நம்ம பார்க்குறோம், நிலமும் பொழுதும். சரி சரி இந்த நூல் எதை பற்றி பேசுது, இந்த புத்தகம் எதை பற்றி பேசுறது, இவ்வளோ பெரிய பீடிகை போடுறோமே, உண்மையிலே இதுக்கெல்லாம் தகுதி உடையதாக பார்க்க போனால் இதை விட மிகவும் அதிக தகுதி உடையதாக இந்த நூலை நான் பார்க்குறேன். ஏன்னா சமீபத்தில் நான் வாசித்த பல புத்தகங்களே இது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு புத்தகமாக நான் பார்க்குறேன். ஏற்கனவே ஒரு சில புத்தகங்கள் அப்படி நான் சொல்லியிருக்கேன், ஒரு சிக்னிஃபிகண்ட் புக் அப்படி சொல்லியிருக்கேன். அது மாதிரியே தான் இதுவும் ஒரு சிக்னிஃபிகண்ட் புக்கு. உண்மையிலேயே நூலாசிரியர் மிகவும் பாராட்டுதலுக்குரியவர். சரி, இதில் என்ன என்ன கருத்து, எதை வச்சு இதை எழுதியிருக்காங்க அப்படி பார்க்குற போது முதல் கேள்வி இதுதான் என்னை வந்து இந்த புத்தகத்துக்குள்ளே கொண்டு போச்சு. இந்த புத்தகம் எதை பற்றியது அப்படின்னா, இந்த பூமி எப்போது உருவானது, எப்படி உருவானது, அவ்வளோதான். இந்த இந்த புத்தகம் மொத்தமே அதுதான். இந்த பூமி எப்படி உருவாச்சு, எப்படி உருவாச்சு, பூமியின் இயற்கை வரலாறு கண்டுபிடிக்கப்பட்டது எப்படி என்பது பற்றியும் மிக தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ளும் விதத்தில் விளக்கிச் சொல்கிறது இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லுது. பார்த்த உடனே எனக்கு அப்படி நல்லா தோணுச்சு. நான் ஏற்கனவே பார்த்துருக்கோம், தமிழர் பண்பாடு தமிழர் நாகரிகம் குறித்த ஒரு புத்தகம் ஆங்கிலத்தில் பார்த்தோம். அப்புறம் கணிதம் பற்றிய கணித வரலாறு பற்றி ஒரு ஆங்கில புத்தகம் பார்த்தோம். அப்புறம் ஆயுர்வேதத்துடன் ஆன சமையலை ச சேர்த்து ஒரு பார்த்தோம். அது எல்லாமே ஆங்கில புத்தகங்கள் தான் சொல்கிறது எல்லாமே. இது முழுக்க முழுக்க தமிழ் புத்தகம். நிலமும் பொழுதுங்கிறது எது மாதிரியான ஒரு ஒரு கேள்வியை உள்ளடக்கி இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிற பார்க்குற போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த பேரண்டத்தின் ஒரே உயிர்கோளான நம் பூமியின் இயற்கை வரலாற்றை அனைவருக்கும் எளிதாக புரிய வைக்கிற இந்த புத்தகம் அறிவியல் கொண்டு ஆன்மீக அனுபவத்தையும் தருகிறது அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இதை பின்னாட்டில் எழுதியிருக்காங்க. ரொம்ப சரியான ஒரு விஷயம். அறிவியல் மூலமாக ஒரு ஆன்மீக அனுபவத்தை தருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகம் என்பதற்கு நம்ம என்னென்ன அளவுகோல் வச்சுருக்கிறோம் அதெல்லாம் வேறு. ஆனால் மிக நிச்சயமாக ஒரு உன்னத ஒரு உணர்ச்சியை தருகிறது, உன்னத ஒரு உணர்வை இது ஏற்படுத்துகிறது அப்படிங்கிற சந்தேகமே இல்லை. அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அது முக்கியமானதாக போடுறார் அவர். இந்த பேரண்டத்தின் ஒரே உயிர்கோளான நம் பூமியில் அப்படின்னு போட்டுறாரு. இந்த உயிர்கோள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு சொல் அது, சரிங்களா? இப்போதைக்கு இன்னமும் அப்படியே அந்த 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 உயிர்ப்புடன் உயிர்களுடன் இருக்கக்கூடிய ஒரு கோள் அது பூமி அப்படிங்கிற போது அந்த ஒரு வார்த்தையிலே அடிக்கிறாங்க பாருங்கள். இது மாதிரி இந்த புத்தகம் முழுக்க இருக்குது. ஒவ்வொரு சொல்லுக்குள்ளும் ஏராளமான விஷயங்களை அடக்கி வச்சுருக்கு. உண்மையிலே நான் சொல்லுகிறேன், இதெல்லாம் ஒரு ஒரு ஆய்வு நூலுக்கும் அப்பாற்பட்டதாக நான் பார்க்குறேன். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை ஒரு ஆய்வுக்கு அடிப்படையாக வைத்து பண்ணலாம். அது மாதிரியாக எழுதப்பட்டிருக்கிறதுங்கிறனால தான் இந்த புத்தகம் நமக்கு மிகவும் வேண்டிய புத்தகமாக இருக்கிறது. இயற்கையை தோழனாகவும் வரலாற்றை வழிகாட்டியாகவும் வாசகர்களின் உணர்வில் கலக்க வைக்கிறது இந்த புத்தகம் அப்படி சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, இயற்கையை வந்து ஒரு தோழனாக வைத்துக்கொண்டு வரலாற்றை ஒரு வழிகாட்டியாக வைத்துக்கொண்டு போகிற போது இந்த புத்தகம் வந்து வாசகனுடைய உணர்வில் கலந்து விடுகிறது அப்படிங்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் உள்ளே போகும்போது தெரியும், நம்ம பார்க்க போகிறோம். அந்தளவுக்கு நல்லா இருக்குது, சரிங்களா? அறிவியல் பயணமாக ஆரம்பித்தாலும் அந்த பயணத்தின் போது கண்களில் படும் இலக்கியம், வரலாற்று நிகழ்வுகள், உலக அரசியல், ஆத்திகம் மற்றும் நாத்திகம் ஆகியவற்றின் போக்குகள் பற்றியும் இந்த புத்தகம் உரைக்கின்றன. அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களும் வாசகர்களுக்கு நிஜமான சுகமானதோர் பயண அனுபவத்தை தரும்னு கொடுத்துருக்காங்க. அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஒரு நல்ல ஒரு ஒரு நிஜமான ஒரு நல்ல ஒரு பயண அனுபவத்தை தருகிறது. இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி தான் அது அறிவியல் மூலமாக ஒரு ஆன்மீகத்தை பார்ப்பது மட்டுமே அல்ல, ஆன்மீகத்தை பார்ப்பது நோக்கமல்ல, ஆனாலும் தர நிறைவேறி இருக்கிறது. வரலாற்று நிகழ்வுகள் வந்திருக்கின்றன, சரிங்களா? எல்லாமே இலக்கியம் அதிலே வந்திருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்குறோம், சரிங்களா? இப்போது இவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போனால், திரு நிர்மல் அவர்கள் எடுத்துக்கொண்ட தன்னுடைய அந்த கருத்துருக்கு எந்த அளவுக்கு நியாயம் கற்பிக்கிறாங்கிறத உள்ளே போய் படிக்கிற போது தான் நமக்கு பிரமிப்பாக இருக்குது, உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. சரியாக சொல்லணும்னா ச பல இடங்களில் மெய்சிலிருக்க வைக்கிறது அந்த மாதிரி தான். ஆங்கிலத்தை சொல்லணும்னா ஒரு கூஸ் பம்ப்னு சொல்லுவாங்கள்ல, ஒவ்வொரு இடத்துலையும் வருகிறது. இப்போது என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மொத்தம் குறிப்பாக எட்டு அத்தியாயங்களாக போய்க்கிறாங்க. அதுக்கு முன்னால் என் எண்ணுரை அப்படின்னு போட்டு முன்னுரை போட்டிருக்காங்க. எங்களுக்கு நினைவு தெரிந்த வரை அப்படின்னு ஒன்று போடுறாங்க. அதுக்கப்புறம் எட்டு அத்தியாயங்கள், அதுக்கப்புறம் குறிப்புகள், காலங்களை குறிக்கும் சொற்கள், சோழர்களின் எழுச்சிக்கு காரணம் என்ன அப்படிலாம் வர்றாங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த எட்டு அத்தியாயமுமே ஒவ்வொரு அத்தியாயமுமே அவ்வளோ ஆழமான கருத்துக்களை தொடர்ந்து சொல்லி சொல் சொல்லிக்கொண்டே இருக்கின்ற ஏராளமான செய்திகள். முதல்ல எடுத்த உடனே தொன்மை கதைகள் எட்டாம் அடுக்கு எப்படி இருக்காங்க பாருங்கள். எத்தனை அடுக்குகள், பூமி கீழே அடுக்குகள் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன்.
தொன்மை கதைகள் எட்டாம் அடுக்கு, அதுக்கு மேலே மறுமலர்ச்சி ஏழாம் அடுக்கு, தொல்லுயிர் படிமங்கள் ஆறாம் அடுக்கு, நவீன அறிவியல் ஐந்தாம் அடுக்கு. ஐந்தாம் அடுக்கில் நவீன அறிவியல் அங்கே தான் வருது. நிலத்தின் அடுக்குகளும் தொல்லுயிர் படிமங்களும் நான்காம் அடுக்கு. ஆறாவது அத்தியாயம் பூமி தோன்றியது எப்போது, இது மூன்றாம் அடுக்கு. அத்தியாயம் ஏழு புதிய கதை இரண்டாம் அடுக்கு. அதில் நிறைய போட்டிருக்காங்க. ஹேடியன் பெருங்காலம் இருக்குது, அதுக்கப்புறம் துவக்க பெருங்காலம், துவக்க காலத்து உயிரினங்களின் பெருங்காலம், தொன்மை காலத்திய உயிரினங்களின் சகாப்தம், இடைநிலை உயிரினங்களின் சகாப்தம். ரொம்ப அருமையான ஒரு சாப்டர் நான் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்தது அது. அப்புறம் புது உயிரினங்களின் சகாப்தம், இத்தனையும் சேர்த்து புதிய கதைன்னு சொல்லிட்டு இரண்டாம் அடுக்கில் சொல்கிறாங்க. இதற்கப்புறம் அத்தியாயம் எட்டு மனிதர்களின் ஆளுமை காலம். அது என்ன, இந்த வார்த்தையை வந்து ஆந்த்ரோபோலஜிங்கிற வார்த்தையை வந்து ஏற்கனவே போட்டு இதுக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா அப்படின்னு கேட்டு உள்ள அதை பற்றி ஒரு தனியான ஒரு அத்தியாயமும் கொடுத்துருக்காங்க. இப்படி எட்டு அத்தியாயங்களாக இருக்கிற போது நம்ம சொன்னதெல்லாம் கேட்குறப்போ பல பேருக்கு ரொம்ப ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல் இருக்கே அப்படின்னு தோணுது. அப்படிதான் இல்லை, ரொம்ப எளிமையாக ரொம்ப தேவையான மாதிரி தான் தொடங்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு அத்தியாயம் தொடக்கத்தில் ஒரு ரெண்டு மூன்று வரிகள் கொடுக்குறாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. முதல் அத்தியாயம் தொன்மை கதைகள். கீழே எழுதுறாரு, கதைகள் புனையப்படுகின்றன, கதைகள் நம்பப்படுகின்றன, கதைகள் வாழ்கின்றன. இதுதான் முதல் மூன்று வரிகள். எவ்வளோ அருமையான ஒரு விஷயம் பாருங்களேன். இதை படித்த உடனே உள்ளே என்ன இருக்குது படிக்கணும்னு தோணுது, சரிங்களா? கதைகள் புனையப்படுகின்றன, கதைகள் நம்பப்படுகின்றன, கதைகள் வாழ்கின்றன. அந்த வரிசையில் சில புத்தகங்கள் வாசிக்கப்படுகின்றன, சில புத்தகங்கள் மனதில் நிற்கின்றன, சில புத்தகங்கள் மட்டும் வரலாறு படைக்கின்றன. அந்த வரிசையில் நிலமும் பொழுதும் இந்த நூலாசிரியர் நிர்மலா அவர்களை நாம் மனமாற பாராட்டலாம். ஒவ்வொரு வீட்டிலும் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு அறிவார்ந்த சிறந்த புத்தகம் நிலமும் பொழுதும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.